வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுதாம். அதிமுகவிலிருந்து நீக்கப்படும் செங்கோட்டையன், சிதறிப்போகும் வாக்கு வங்கி, தட்டி தூக்கும் தயாராகும் விஜய் பாஜக. வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில்தான் அதிமுக தொடர் தேர்வு என்பது தோல்விக்கும் இபிஎஸ் பிடிவாதமே காரண நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ் டிடிவி தினகரனை செங்கோட்டையன் சந்தித்தால் அவர் கண்டிப்பாக நீக்கப்பட்டால் கட்சி ஒற்றுமடவில்லை என்றால் கண்டிப்பாக அவர்களின் வாக்கு வங்கி என்பது தமிழகத்தில் கண்டிப்பாக சிதறக்கூடிய நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. இதன் மூலம்தான் பாஜக விஜயும் போன்றோருக்கெல்லாம் இந்த வாக்கு வங்கி என்பது சாதகமாகவே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது சட்டமன்ற உள்ளாட்சி நாடாளுமன்ற தேர்தலில் கூட தொடர் தோல்வியை அதிமுக சந்தித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதமே காரணம் என கூறப்படுகிறதா. அதாவது பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒன்றிணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் வெற்றி நிச்சயம் என ஓபிஎஸ், சசிகலா, கே சி பழனிசாமி உள்ளிட்டோரெல்லாம் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் இந்நிலையில் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில்தான் அதாவது இந்த இயக்கத்தின் எதிர்காலம் மற்றும் கட்சி மற்றும் தொண்டர்களின் நலனை கருத்தில் கொண்டு அனைவருமே விட்டு கொடுத்து இயக்கத்தை ஒன்றுபடுத்தும் முயற்சியில் இறங்க வேண்டுமென கே சி பழனிசாமி அவர்கள் கூறிய நிலையில்தான் அரசியல் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறதா. இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட தகவல், அதாவது தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு செங்கோட்டையனும் ஓ பன்னீர்செல்வம், டி டி தினகரன் ஆகியோரால் சந்திப்பு என்பது நடந்திருக்கிறது. இது கண்டிப்பாக எதிரொலியாக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை அதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே நீக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா. இந்த சந்திப்பின் மூலம்தான் எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி விடலாம் என நினைக்கப்பட்டார். மாறாக செங்கோட்டையனும் கட்சியை விட்டு நீக்கி விடலாம் என்று மட்டுமே யோசிப்பார். அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைந்த எட்டு ஆண்டு காலமாகவே கடந்த இன்று வரை அதிமுக கட்சிக்கு தலைவர் உருவெடுக்கவில்லை. தலைவராகவே உருவெடுக்கப்பட்டாலும் கூட பரவாயில்லை, கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பிளவுகள் இல்லாமல் எல்லோரையுமே அரவணைத்து ஒருங்கிணைத்து வழிநடத்தும் பண்பும் இல்லை. இந்த இரண்டு தான் கண்டிப்பாக அதிமுக கட்சி பலவீனாக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது என்று அவர் கூறியிருந்தாராம். எது எப்படியோ ஒன்றுபட்ட அதிமுக கட்சி உருவாக வேண்டும். இது நடக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கி சிதறும். இதை பயன்படுத்தி கொள்ளும் விஜயோ பாஜகவோ தயாராகி இருக்கிறார்களாம். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில் இயக்கத்தின் எதிர்காலம், கட்சி மற்றும் தொண்டர்களின் நலனை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக அனைவரும் விட்டுக் கொடுத்து இயக்கத்தை ஒன்றுபடுத்தி முயற்சியில் இறங்க வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், அப்போதான் ஆண்டுதான் எந்த ஒரு எடுத்த முயற்சியும் அனைவருக்குமே ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்நேரம் ஒரு வலிமையான அதிமுக கட்டமைக்கும் என தெரிவித்திருக்கிறாராம். இந்த நிலையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில் கண்டிப்பாக பிரிந்து சென்ற அதிமுகவில் தலைவர்களெல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைத்தால் மட்டுமே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை பிடிக்கும் நிலைப்பாட்டில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்ததா. அதாவது டி டி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூவரும் மூவரணியாக ஒரே அணியாக செயல்பட்டு வருவார்கள். கண்டிப்பாக இதனால் அதிமுகவுக்கு உள்ள அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்கு வங்கி என்பது கண்டிப்பாக சரியக்கூடும். இந்த வாக்கு வங்கி சரியும் நிலையில் இதை பயன்படுத்தும் கண்டிப்பாக பாஜக விஜயும் அவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சாதகமாக அமையும் நிலையை தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி.